மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ரொம்பவே பாப்புலரான ஒரு அழகான காதல் ஜோடி அவங்களுடைய திருமண நாளை வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நேற்றுக்கே வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்துருந்தாங்க, இன்னைக்கு அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்த ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன திரையில நிறைய சீரியல்ஸ் ஆக்ட் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு செப்பரேட் ஃபேன் பேஸை வச்சிருக்க ஆக்ட்ரஸ் பாவனி ரெட்டி. இவங்க ரொம்ப ரொம்ப பாப்புலரான சீரியல் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம விஜய் டிவியில் போன சின்ன தம்பி சீரியல். அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ராசாத்தி அப்படின்ற சீரியல் பண்ணாங்க. இருந்தாலும் அதுக்கப்புறம் பிக் பாஸ்குள்ளே போயிட்டு அவங்க ரொம்ப ரொம்ப பாப்புலர் ஆனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு Bigg Boss platform one of the மறக்க முடியாத பிளாட்ஃபார்ம். Because எவ்வளோ பேர் இருந்தாலும் இவங்க வந்து ரியல் ஜோடியாக மாறி இருக்காங்க. எஸ், டான்ஸ் மாஸ்டர் அமீர் அவங்க வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே போயிட்டு பாவனிக்கு ப்ரொப்போஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்ச நாள் டைம் எடுத்துட்டு பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்த பிறகு அவங்களுமே அக்செப்ட் பண்ணி ரியல் பேர் அப்படின்றத மட்டும் தெரிவிச்சிருந்தாங்க. சூன் மேரேஜ் நடக்கும் அப்படின்ற விஷயத்தையும் அப்பப்போ அவங்க கிவ்ஏ செஷன் வச்சிருக்கப்போ சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்றுக்கே கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஹிண்ட் கொடுத்துருந்தாங்க. என்னவா இருக்கும்னு தெரியலையே, ஒருவேளை மேரேஜ் டேட்டு தான் ரிவீல் பண்ண போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஃபைனலி வா வாழலாம் பிக் நியூஸ் ரிவீல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ரீல்ஸ். அது எந்த ஒரு சாங்குமே இல்லை, அவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய ஓன் வாய்ஸ்ல அவங்க கடந்து வந்த பாதை இருக்கும் இல்லையா, 3 இயர்ஸ் ஆயிடுச்சு நம்ம ரெண்டு பேரும் லவ் சொல்லி, அதில் வந்து எவ்வளோ அழகான மூமெண்ட்ஸ் இருக்கு, எவ்வளோ சிரிப்பு அண்ட் எவ்வளோ கோபம், இது எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியாக அடுத்து என்ன அப்படின்னும் போது வா வாழலாம் அப்படின்னு சொல்லி அமீர் அண்ட் பாவனின்னு போட்டு அவங்களுடைய மேரேஜ் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ், இன்னும் நடுவில் ஒரு மாதம் இருக்கு. ஏப்ரல் மாதம் 20, ஏப்ரல் 20th 2025 இந்த இயரே வந்து அவங்களுக்கு மேரேஜ் நடக்க இருக்கு. இன்னும் ஒரு மாசத்துல அஃபிஷியல் டேட்மே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த அழகான காதல் ஜோடி ரொம்ப வருஷம் சந்தோஷமா உங்க லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.